கடகராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கடகம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகத்துக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி இருக்குன்னா, ஆஹ் நம்ம நிறைய வந்து உழைப்பை வந்து போடுறோம். ஸோ அதற்கான பலன் நம்மளுக்கு நிச்சயமா ஒரு நாள், இன்னைக்கு இல்லைன்னா கூட என்னைக்காவது கிடைச்சி தீரும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ அது இப்போ கூட சில விஷயங்கள் பிரசன்ட்ல கூட ஃபியூச்சரை குறித்து இப்போ பிரசன்ட்லயும் நிறைய எஃபோர்ட் வந்து போட்டு செய்வாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பா இதனுடைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு விதமான எனர்ஜி இருக்கும். அதாவது ஏற்கனவே சில காரியங்கள் செஞ்சிருக்காங்கன்னா அதனுடைய பலன்கள் நிச்சயமா வரக்கூடிய காலத்துல கிடைக்கும் ஒண்ணு. இன்னொன்னு, இப்போ நம்ம செஞ்சிட்டு இருக்க விஷயத்துக்காக எதிர்கால அந்த பலன்கள் நல்ல விதமா நம்மளுக்கு அமையும். ஸோ இந்த ரெண்டு விதமான ஒரு எனர்ஜி இருக்கும்.
ரெண்டு விதமான ஒரு எனர்ஜி லெவல் கொடுத்துருக்கீங்க. அந்த ரெண்டு விதமான எனர்ஜி லெவல் வந்து பாசிட்டிவாவே மெயின்டைன் ஆகணும், அதை நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஸோ இவங்க வந்து டவுட் வந்து இருக்கக்கூடாது. இவங்களோட மைண்ட் செட்ல டபுள் மைண்ட் செட் வரக்கூடாது. எதை எடுத்தாலும் ஒரே கிளாரிட்டியா இருக்கணும். ஆஹ் குழப்பமான மனநிலை ஏற்படுதுன்னா அதை அப்பப்பவே கிளியர் பண்ணிக்கணும், பேசி தீர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.